கவலைப்படாதிருங்கள். கவலைப்படாதிருக்க நமக்கு வசனங்கள் உண்டு, வார்த்தைகள் உண்டு, நம்மை தேற்ற ஒருவர் உண்டு. நம்முடைய கவலைகளை அவர் மீது வைக்கும் பொழுது நிச்சயமாகவே இன்னைக்கு ஒரு 3 பாயிண்ட நம்ம பார்க்க போகிறோம். ஏன் நம்ம கவலைப்பட வேண்டும்? இன்னைக்கு கவலை இல்லாத மனிதர்களை நாம் பார்க்கவே அரிதாய் தான் இருக்கிறது. உள்ளத்தில் இன்னைக்கு ஏதாவது ஒரு கவலை அழுத்தி கொண்டே இருக்குதா? நீங்க வெளியே மகிழ்ச்சியா இருப்பது போல உங்களை காட்டி கொண்டாலும் உங்களுக்கு இருதயத்துல ஏதாவது ஒரு கவலை, ஒரு பாரமா உங்களை அழுத்தி கொண்டுதான் இருக்கா? நமக்கு கவலை வந்துருச்சுன்னா நம்ம சாப்பிட மாட்டோம், தூக்க மாட்டோம், இரவெல்லாம் அதை நினைச்சு நினைச்சு வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்போம், யாருக்கு தெரியாம அழுதுகிட்டு இருப்போம். சிலர் படுக்கையை தங்க கண்ணீரால நனைத்து கொண்டிருப்பீங்க. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கணும், என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் என்ன பாவம் செஞ்சேன், இதுல ஒரு முடிவே கிடையாதா என்ன பல கேள்வி உங்க உள்ளத்துல இருக்கலாம். ஆனா பதில் கிடைக்காம இருக்கலாம். சிலருக்கு தங்களை குறித்து, சிலருக்கு வியாதிகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், தங்களை குறித்தே வேதனைகள். சிலருக்கு ஏன் கணவர் இப்படி இருக்கிறார், ஏன் என் மனைவி இப்படி இருக்கிறார், என் பிள்ளைகள் ஏன் இப்படி இருக்கிறாங்க என்று தங்க குடும்பத்தை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. சிலர் எதிர்காலத்து குறித்து கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. சிலர் வருமானம் போதுமானதாக இல்லையேன்னு அப்படி வாழப்போறோம்னு ஒரு கவலையா இருக்கும். இந்த தேவைகளுக்கு நாம என்ன செய்ய போகிறோம், நம்பிக்கையான ஒரு வழியும் தெரியலையே, நமக்கு ஒரு உதவி செய்ய யாருமே இல்லையே என்று வனாந்தரத்துல தனித்து விடப்பட்டது போல ஒரு உணர்வு உங்களுக்கு இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு காரியத்துக்காக கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க. உங்களை பார்த்து ஒருவர் சொல்கிறார், அவர்தான் இயேசு கிறிஸ்து. உங்கள் கவலையை மாற்ற ஒரு வல்லமை உள்ளவர் அவர்தான். உங்கள் கவலையை மாற்றி ஒரு அற்புதம் செய்யக்கூடியவர் அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் நிச்சயமாகவே உங்கள் கவலைகளை மாற்ற அவர் வல்லமை உள்ளவர். உங்கள் முழு உலகத்தையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ளாகிய இயேசு கிறிஸ்து அவர் சொல்கிறார், எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று உங்கள் உடைக்காகவும் சரீரத்துக்காகவும் கவலைப்படாதிருங்கள், நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாதீர்கள் என்று அவர் உங்களுக்கு சொல்கிறார். ஏன் தெரியுமா? கவலைப்படுவதனால உங்கள் பிரச்சனை மாறிடுமா? இல்லையே. அப்படியானால் கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? கவலைப்படுவதனால் உங்கள் மனதும் உங்கள் உடம்பும் பாதிக்கப்பட்டு வியாதிதான் வரும். டாக்டர்களினால் போனா நம்ம நீங்க கவலைப்படுகிறதுனால் இந்த வியாதி வருது என்று சொல்வார்கள். அதனால்தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என் மகனே, என் மகளே, நீ கவலைப்படாதே. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது கவலைப்படாமல் எப்படி இருக்கும் என்று யோசிக்கிறீங்களா? ஆம், என் மகனே, உனக்காக கவலைப்பட நான் இருக்கிறேன், உன் கவலைகளை மாற்ற நான் இருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது உங்களுக்கு கவலைகள்லாம் நீங்கி தேவ சமாதானம் உங்கள் உள்ளத்திலே உண்டாகும். காரணம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை கவலைகளை எல்லாம் சிலுவையில் சுமந்து தீர்த்தார். நம்முடைய கவலைகளை மாற்றி நம்மை சந்தோஷமாக வாழ வைக்க இயேசு கிறிஸ்து சிலுவையில் காயப்பட்டு நொறுக்கப்பட்டு ரத்தம் சிந்தி தன்னையே ஒரு பரிகார பலியாக ஒப்பு கொடுத்தார். மரித்த இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அவர்தான் இப்பொழுது அவர் மூலமாக உங்களோடு கூட பேசுகிறோம். என் மகனே, கவலைப்படாதே. இயேசு என் கவலைகளை அவர் மீது வைத்து விடுங்கள். உங்கள் கவலைகளை மாற்றி ஒரு அற்புதம் செய்ய அவராலே முடியும். முழு இருதயத்தோடு பிரார்த்தனை செய்யுங்கள். அற்புத மாற்றங்களை அவர் மாற்றுவார். நிச்சயமாகவே கவலைப்படாதீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.